நிகழ்வு ஆர்வமாக இருப்பதனால் அமர்ந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். இன்றைய இசை இறுவட்டின் வெளியீட்டினை வெளியீடு செய்வதற்காக இங்கே வருகை தந்திருப்பவர் வலிகாமம் மேற்கு பிரதேச சபையை சேர்ந்த அவர்களாலே இந்த நிகழ்வு இன்று வெளியீட்டு வைக்கப்பட இருக்கின்றது. இதற்கு முன்பதாக நாம் இறை வணக்கம் என்கின்ற சம்பிரதாய முறையிலே இறை வணக்கத்துடன் இந்த நிகழ்வுகளை ஆரம்பித்தோம். இறை வணக்கத்தில் எங்களுடைய
திருச்சிற்றம்பலம். அரியானை அந்தணன் விந்தையானை கருமறை இல்லவற்றாமென பொய்வாக்கும் பெரியார தத்துவனை தேனப்பாலை ஏழு தேவர்களும் போதனத்தை கரியான நான்முகனை கனலைக்காத்தை கனகடலை குலகளே கலந்துங்க பெரியான பெருமத்தூர் புலியூரானை ஏதார நாளெல்லாம் புறவானாளே.
கூறும் திண்ணமை தோள்காலே போல் திகழ்தரு உயிரும் எண்ணதற்கு அரியதாகும் எங்களும் இயலை காக்கும் புண்ணிய மொழிக்கோள் செவ்வேள் வெப்பதற்கரியதானே. அங்கே இருக்கப்பட்ட பன்னிரண்டு உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் எல்லாம் அந்த murugan கலை வடிவமான இந்த கலையின் சொத்தை எங்களுடைய இரத்தத்திலே ஊறிய
நிகழ்வின் தலைவர் தலைவர் அவர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற அடியார்கள் மற்றும் பெரியோர்கள் அனைவருக்கும் இந்த நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய இந்த இறுவட்டு வெளியீட்டு விழாவானது ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்ததற்கு அமைவாக இன்றைய நாளில் வெளியிடுவதென தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அதன் அதனை சரியான முறையில் செய்வதற்காக இங்கே பிரதம விருந்தினர் அவர்களை அழைத்திருந்தார்கள். அவர் தனக்கு ஏற்கனவே வேறு விடயம் இருப்பதன் காரணமாக பிரதேச சபையை சேர்ந்த பொறுப்பான ஒரு உத்தியோகத்தை அனுப்பியிருக்கின்றார். இந்த நேரத்திலே பிரதேச சபையின் செயலாளர் அவர்கள் திரு புத்திசாமி ஐயா அவர்கள் எவ்வளவு காரியங்களை நமது கிராமத்துக்கு முன்னின்று செயல்படுத்தி வருகின்றவர். எத்தனை இடங்களிலே நமக்கு நிறைய உதவிகளை செய்திருக்கின்றார். அண்மை மொழி முன்வழி திறப்பு விழாவின் போது அவர்கள் எங்களுக்கு உரிய முறையிலே சரியான பல ஆவணங்களை தந்து உதவி செய்திருக்கின்றார்கள். அந்த வகையில் அவர்கள் வருகை தராவிட்டாலும் அவரை வருக வருக என வரவேற்கின்றேன்.
சின்ன கதிர்காமம் மேற்கு எல்லையில் வசிக்கும் யான் இவ்விடத்தில் என்ன பாடுபட்டு வந்தே ஆக வேண்டும் என்ற ஒரு மன உணர்வு உள்ளதினால் பேனரை சுருக்கமாக மன்னித்துக் கொண்டு விரைந்து இடத்துக்கு வந்து வந்தவுடனேயே என்னுடைய பேச்சை ஆரம்பிக்குமாறு தம்பி பிரார்த்தனை செய்பவர்கள் பணித்தார்கள். நான் உடனே அதனை செய்ய முடியாத நிலையில் இருந்தமையால் சற்று தாமதமாயிருந்தது. இங்கு இந்த விழாவிற்கு முக்கிய உறுப்பினராக அமர்ந்திருக்கின்ற குமாரசாமி ஐயா அவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். அவருக்கு எனது முதல் வணக்கம் உரியது. இவ்விழாவிற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற தம்பி கடாச்ச சிங்கம் அவர்கள் பேசி அமர்ந்திருந்தார்கள். அவருடைய பேச்சை நான் கேட்கவில்லை. சில விட அவர் பேசிய கருத்துக்களை நான் மீளாமல் பேச வேண்டிய சூழலும் ஏற்படலாம். எனினும் அப்படி நான் மீள பேசுகின்ற ஒரு வாய் நிலை ஏற்பட்டார். அதற்காக சபை பொறுத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அடுத்து இங்கு மங்கள விளக்கு ஏற்றிய ஆற்றியவர்கள், வரவேற்பு நிகழ்த்தியவர்கள், வெளியீட்டு நிகழ்த்தியவர்கள், வாழ்த்து நிகழ்த்தியவர்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கங்கள் கொடுத்தார். உண்மையில் ஒரு ஒளிநாடாவையோ சரி அல்லது நூலையோ சரி ஆய்வுரை என்று சொல்கின்ற பொழுது அது முதலே தரப்பட வேண்டியது. அது நாங்கள் கேட்டோம் அல்லது வாசித்தோம் பார்த்தோம் நாங்கள் அதற்கு உள்ளாக நுழைந்து அந்த ஆய்வை நிகழ்த்த வேண்டிய தேவை. ஆனால் அவ்வாறு செய்ய முடியாத நிலை கடந்த வெளிநாட்டு வெளிநாடாக வெளியிட்ட பொழுதும் கூட கடைசி நிமிடத்தில் தந்தார்கள் என்று நான் இப்பொழுது இங்கு வந்து நிற்கின்ற பொழுது இதை தருகிறார்கள். அப்பொழுது நான் ஊகமாக ஊகித்து நான் என்னத்தை பேசி என்னத்தை எழுதியிருப்பார்கள், என்னத்தை பாடியிருப்பார்கள் என்று நான் நினைத்துத்தான் பேச வேண்டிய சூழலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறேன். உண்மையில் இந்த உரை ஆய்வுரையாக அமையாது என்பது என்னுடைய கருத்து. ஏனெனில் ஆய்வுரை என்றால் அந்த ஊருக்குள்ளேயோ அந்த வெளிநாடாக்குள்ளேயோ நான் நுழைய வேண்டும், அதை பார்த்திருக்க வேண்டும். அந்த பார்க்காது என்னை பேச அழைத்தது எனது அன்பு கையெழுத்துக்குரிய என்பதை முதற்கண் தெரிவித்துக் கொண்டு இந்த தம்பி அவர்களுடைய முயற்சிக்கும் ஊக்கமும் அதை கைகொடுக்கணும் என்ற உந்துதலும் இந்த ஏற்றுக்கொள்ளாத முடியாத சூழலில் கூட ஏற்றுக்கொண்டு பேச வேண்டிய ஒரு கடப்பாடு, அவர்களை உற்சாகப்படுத்த என்ற எண்ணம் என்னை இங்கு பேச வைத்திருக்கின்றது. இங்கே அந்த உடனே நான் பார்த்தேன், வெளி அமைப்பு மிக அழகாக இருக்கின்றது. அதில் முகவுரை சராஜ சிங் அவர்கள் என்று போட்டிருக்கு. ஆக அவர் இந்த வெளிநாடாவை பற்றி சொல்லியிருப்பார். அப்ப நாம் வணங்கும் தெய்வம் சற்குணராஜாவுடைய குரலாற்றல் நான் அறிந்தது, நன்றாக பாட வல்லவர். அந்த அந்த வகையில் அவர் இந்த முதல் பாடலாக இருந்து பாடியிருக்கின்றார். நாம் வணங்கும் தெய்வம் என்ற பாடல். அழகன் murugan என்ற பாடலை சதீசன் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். இவருடைய குரலை நாங்கள் புதுயுகம் ஒலி ஒலிநாடாவுடைய வெளியீட்டின் போது அவருடைய குரலை நான் கேட்டு மகிழ்ந்தவன். அருணன் அவர் எப்பொழுதுமே பாடிக்கொண்டிருப்பவர். அவருடைய அவருடைய பாடல்கள் உலக நாடுகளிலுமே ஒலி ஒலித்துக் கொண்டிருக்கின்றது புதுயுகம் என்ற பாடல்களாக. தினேஸ்வரன் என்பவர் காவடி தூக்கி என்ற பாடலை பாடியிருப்பதாக அறிகிறேன். பாட்டை நான் கேட்கவில்லை, அதனால் உங்களால் எதுவும் செல்ல முடியாது என்று. அடுத்த சிந்துபுர பதினேழு சற்குணராஜா முதலில் வந்தவராம். அடுத்த சதீஸ்வரன், அடுத்த அருணன், சதீஸ்வரன், சற்குணராஜா. ஆக இவருடைய பத்து பாடல்கள் இந்த உரிமையாளர் இருப்பதாக அறிய முடிகிறது. ஓசை ஒளியெல்லாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே, வாசனெல்லாம் ஆனாய் நீயே என்ற ஒரு பாடல் ஒன்று இருக்கின்றார். இந்த பாடலிலே ஓசை வேறு ஒளி வேறு என்ற கருத்து உண்டு. எல்லா ஓசைகளும் இருக்கும் ஒளியாக மாறுவதில்லை. ஒளிகளெல்லாம் ஓசைகளாக மாற்ற முடியா மாற்றம் அடைய முடியாதவை. ஓசை வேறு, ஒளி வேறு. சாதாரணமாக நாங்கள் எண்ணுகின்றோம் ஓசையும் ஒளியும் ஒன்றென நம்புகின்றோம், ஒன்றை நினைக்கின்றோம். உண்மையில் ஓசை வேறு, ஒளி வேறு.
இந்த ஓசை ஒலியை ஒலியை ஓசையும் ஒலியையும் இறைவன் என்று கருதுகின்ற பண்டைய உங்களுடைய வழக்கு நாங்களும் அறிந்த அறிந்த வாக்குத்தான். சிறு குழந்தைகள் கூட ஒலியை ஓசையை ஒலியை நாங்கள் ஒலி வயத்தில் ஒலி வண்ணத்தில் நாங்கள் ஒன்றை படைக்கின்ற பொழுது அவர்களும் தங்களை மெய்மறந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், கேட்பார்கள். இந்த ஒரு சூழலில் ஒலி அப்பொழுது மிக மகத்தானது. ஓசை சில வேளைகளுக்கு இறைக்கலாம். எல்லா ஓசைகளையும் நாங்கள் மொழியை மொழிப்படுத்த முடியாது.